Hi friends, welcome to Sri Jaya Healthy Kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் அடிக்கிற வெயிலுக்கு இதமாக ஸ்ட்ராபெர்ரி மில்க் ஷேக்கும் மேங்கோ மில்க் ஷேக்கும் எப்படி செய்கிறதுன்னு தான் சொல்லி பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு ஸ்ட்ராபெர்ரி மில்க் ஷேக் எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்ப்போம். அதுக்கு அரை கப் அளவுக்கு ஸ்ட்ராபெர்ரி ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கோங்க. ஸ்ட்ராபெர்ரி ஃப்ரூட்ஸில் மேலே இருக்கிற க்ரீன் லீஃபெல்லாம் ரிமூவ் பண்ணிக்கோங்க. ரிமூவ் பண்ணிவிட்டு பழத்தை ரெண்டு ரெண்டு பீஸாக கட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் பெரிய பழமாக இருந்தால் 4 பீஸாக கட் பண்ணலாம். கட் பண்ணிவிட்டு பழத்தை தனியாக வச்சுக்கோங்க. இந்த ஸ்ட்ராபெர்ரி மில்க் ஷேக் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதே சமயத்தில் இந்த மில்க் ஷேக் பண்ணுறது ரொம்ப சுலபம். இப்போது நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற ஸ்ட்ராபெர்ரி பீசஸை மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிக்கோங்க. மிக்சி ஜாரில் போட்டு அதோட 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஜீனி, கொஞ்சம் ஐஸ் க்யூப் போட்டு தண்ணி பால் எதுவுமே சேர்க்காம அப்படியே மிக்சியில் அரைச்சிக்கோங்க. அந்த மாதிரி அரைச்சோம்னா ஸ்ட்ராபெர்ரி நல்லா அரைப்பட்டுரும். நல்லா அரைச்ச பிறகு அடுத்து 200 மில்லி அளவுக்கு பால், கொதிக்க வச்ச பாலை ஆற வச்சு சேர்த்துக்கிடணும். இப்போ அதையுமே நல்லா அரைச்சிக்கிடணும். அரைச்சிட்டா இப்போ நம்மளுக்கு ஸ்ட்ராபெர்ரி மில்க் ஷேக் ரெடி ஆகிடுச்சு. இந்த மில்க் ஷேக்கை கொஞ்சம் ஐஸ் க்யூப்பு, அதில் ஸ்ட்ராபெர்ரி மில்க் ஷேக்கை ஊற்றி மேலே வெண்ணிலா ஐஸ்கிரீம் போட்டு சாப்பிட்டோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வெண்ணிலா ஐஸ்கிரீமை மிக்சியில் அரைக்கும் போதும் சேர்த்து போட்டும் அரைச்சிக்கிடலாம். இந்த ஸ்ட்ராபெர்ரி மில்க் ஷேக்கை நீங்களும் வீட்டில் செய்து பாருங்கள். இப்போது என்னோடய பேரன் ஆத்திக்
எப்படி இருக்கு?
இப்போது மேங்காய் மில்க் ஷேக் எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்க போகிறோம். இந்த மேங்காய் மில்க் ஷேக் பண்ணுறதுக்கு செந்தூர மாம்பழம் செலக்ட் பண்ணியிருக்கேன். செந்தூர மாம்பழம்னா நல்லா கலர்ஃபுல்லாக டேஸ்ட் நல்லாயிருக்கும். மில்க் ஷேக்குமே டேஸ்ட் அருமையான டேஸ்ட்டில் இருக்கும். இப்போ மாம்பழத்தோட தோலை ஃபுல்லாக நல்லா இந்த மாதிரி சீவிட்டு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கோங்க. செந்தூர மாம்பழம் இல்லாட்டினா வேறு எந்த மாம்பழம்னாலுமே இந்த மில்க் ஷேக் யூஸ் பண்ணலாம். எல்லாமே டேஸ்ட் நல்லா டேஸ்ட்டில் தான் கிடைக்கும். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற மேங்கோ பீசஸை மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிக்கோங்க. அதோட 2 டேபிள் ஸ்பூன் ஜீனி, கொஞ்சம் ஐஸ் க்யூப்பு, 200 மில்லி அளவுக்கு பால், அதாவது கொதிக்க வச்சு ஆற வச்சுருக்கிற பாலை தான் சேர்க்கணும், பச்சை பால் சேர்க்கக்கூடாது. இப்போது மேங்கோ மில்க் ஷேக் நல்லா அரைப்பட்டுருச்சு. நமக்கு மேங்கோ மில்க் ஷேக் ரெடி ஆகிடுச்சு. இந்த மேங்கோ மில்க் ஷேக் சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.
இதை கொஞ்சம் ஐஸ் க்யூப் போட்டு மேங்கோ மில்க் ஷேக் ஊற்றி மேலே கொஞ்சம் மேங்கோ ஐஸ்கிரீம் வச்சு கொஞ்சம் மாம்பழ ஸ்லைசஸ்ஸு கொஞ்சம் பொடிசு பொடிசாக கட் பண்ணி சேர்த்துட்டு சாப்பிட்டோம்னா டேஸ்ட்டு அவ்வளோ அருமையாக இருக்கும். இந்த ரெண்டு மில்க் ஷேக்கையுமே நீங்கள் வீட்டில் செய்து பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு சொல்லி கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.